கிறிஸ்துவின் அன்பு தூய குடும்பத்தினரே, பரிசுத்த ஆவியானவரின் பிள்ளைகளே, காலை வணக்கம் அன்பான ஆத்துமாக்களே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் இன்றைய காலையில் உங்கள் இருதயங்களிலும் உங்கள் வீடுகளிலும் நிறைந்து பரவட்டும். சகோதர சகோதரிகளே, நாம் தேவனுடைய சந்நிதியில் கூடும் ஒவ்வொரு தருணத்திலும் அவர் பொதுவாக அல்ல,
ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட நம்பிக்கையின் வார்த்தையையும் மீட்சியின் சுவிசேஷத்தையும் கொடுக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
கடந்த வாரத்தை நினைத்து பாருங்கள். எத்தனை அற்புதங்களை கர்த்தர் உங்களுக்காக செய்தார். எத்தனை தடைகளில் அவர் உங்களை காத்தார். எத்தனை முன்னேற்றங்களை அவர் உங்கள் வாழ்க்கையில் வைத்தார். அவருடைய வல்லமையான கரம் உங்களை தாங்கியது. அவர் உங்களை அபாயத்திலிருந்து காப்பாற்றினார். உங்கள் தேவைகளை அவர் நிறைவேற்றினார். உங்கள் நோய்களை அவர் குணமாக்கினார். உங்கள் வீடு, உங்கள் குடும்பம், உங்கள் வாழ்க்கை எல்லாவற்றிலும் அவர் ஆசீர்வாதத்தை ஊற்றினார்.
கடந்த வார வெற்றிகளுக்காக நன்றி செலுத்துவோம். பிதாவே, கடந்த வாரத்தில் எங்கள் வாழ்வில் நீர் செய்த ஒவ்வொரு அற்புதத்திற்காகவும் உமக்கு நன்றி. முன்னேற்றங்களுக்காக, தெய்வீக பாதுகாப்புக்காக, எதிர்பாராத வழங்கல்களுக்காக, குணமாக்கும் ஸ்பரிச திற்காக மற்றும் எண்ணற்ற ஆசீர்வாதங்களுக்காக உம்மை துதிக்கிறோம். எங்கள் போதிக்கிறோம். எங்கள் போர்களை நீ நீர் போரிட்டமைக்காகவும் மனிதன் அடைக்க முடியாத கதவுகளை திறந்தமைக்காகவும் உம்மை போற்றுகிறோம். அல்லேலூயா.
சகோதர சகோதரிகளே, நாம் தேவனுடைய சந்நிதியில் கூடும்
ஒவ்வொரு தருணத்திலும் அவர் பொதுவாக ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட நம்பிக்கையின் வார்த்தையையும் மீட்சியின் சுவிசேஷத்தையும் கொடுக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
இந்த வாரத்திற்கான தேவனின் செய்தி. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்கும் போது பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், இதுவே உங்களுடைய மீட்சியின் வாரம்.
நீங்கள் எவ்வளவு ஆண்டுகளாக தேவனை நம்புகிறவராக இருந்தாலும், அல்லது புதியதாக விசுவாசத்தில் நடக்க தொடங்கினாலும், இந்த செய்தி உங்களுக்காகத்தான். வேதாகமம் யோவேல் தாய சொல்லுகிறது, வெட்டுக்கிளி தின்ற வருடங்களை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன். அதாவது நீங்கள் இழந்த ஆசீர்வாதங்களையும் சந்தர்ப்பங்களையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுக்க போகிறார். இந்த வாரம் வெறும் சாதாரண வாரம் அல்ல. தேவன் உங்கள் வாழ்க்கையில் புதிய தொடக்கத்தை தரப்போகும் வாரம்.
நமது வேதவாக்கியம் யோவேல் தானியத்தினால் ஆலைகள் புது திராட்சை ரசத்தினாலும் எண்ணெயினாலும் வழியும் வெட்டுக்கிளியும் பட்டணத்தையும் கம்பளிப்பூச்சியும் பச்சை கிளியும் தின்ற வருடங்களை உங்களுக்கு விரோதமாக அனுப்பின என்னுடைய பெரிய சேனையாகிய
அவைகள் தின்ற வருடங்களை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன். நீங்கள் திருப்தியாக உண்டு உங்களுக்காக அற்புதங்களை செய்த உங்கள் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். அன்பானவர்களே, இந்த வேத வசனத்தை நாம் பார்க்கும்போது உங்களில் பலர் இதை பலமுறை படித்திருக்கிறீர்கள். சிரமமான நாட்களில் இந்த வசனத்தை பிடித்து கொண்டு ஜெபித்திருக்கிறீர்கள். சோதனைகளின் நேரத்தில் இந்த வசனத்தை அடிக்கடி மேற்கோள் காட்டியிருக்கிறீர்கள். ஆனால் இன்று காலை இந்த வசனத்தை வாசிக்கும் போது தேவன் தனது மனதின் ஆழத்தை நமக்கு தெளிவாக காட்டுகிறார். இங்கு ஒரு ஆழமான அன்பும் வல்லமையான மீட்சியும் மறைந்திருக்கிறது.
வேதாகமம் சொல்கிறது, உங்களுக்கு விரோதமாக அனுப்பின என் பெரிய சேனை, அதாவது வெட்டுக்கிளிகள், அழிவு, இழப்பு, சோதனை அனைத்தையும் தேவன் அனுமதித்தார். ஆனால் ஏன் அனுமதித்தார் தெரியுமா? உங்களை அழிக்க அல்ல,
மாறாக உங்களை இன்னும் பெரிய ஆசீர்வாதத்துக்கும் உங்கள் கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு அதிகமான மீட்சிக்கும் தயார் செய்யத்தான்.
அன்பானவர்களே, இந்த வசனங்களில் நம்முடைய அன்பின் பிதா நமக்காக பல வல்லமையான வாக்குறுதிகளை வைத்திருக்கிறார். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல. நம் வாழ்வின் மேல் தேவன் வைத்திருக்கும் உடன்படிக்கைகள். முதலில் அவர் சொல்கிறார், களங்கள் தானியத்தினால் நிறையும். இதன் அர்த்தம், உங்கள் வாழ்க்கையில் வெறுமையாக இருந்த இடங்கள் இனி நிரம்பப் போகிறது. உடைந்த உறவுகள் மீண்டும் கட்டப்படும். குறைவாக இருந்த நிதி நிரம்பும். நொறுங்கிய கனவுகள் மீண்டும் எழும். நீங்கள் போதாது என்று நினைத்த இடங்கள் இப்போது மிக அதிகமாகும். அதனால் நாம் ஜெபிப்போம், கர்த்தாவே, என் வாழ்க்கையின் வெறுமையான இடங்கள் உமது நிறைவால் பூர்த்தியாக்கப்பட்டுள்ளன என்று நன்றி சொல்கிறேன். ஆனால் தேவனின் ஆசீர்வாதம் வெறுமையை நிரப்புவதில் மட்டும் முடிவதில்லை. அவர் சொல்கிறார், ஆலைகள் புது திராட்சை ரசத்தினாலும் எண்ணெயினாலும் வழியும். இதன் பொருள் சந்தோஷமும் அபிஷேகமும் உங்கள் வாழ்வில் பாய்ந்து வழியும். உங்கள் மகிழ்ச்சி சூழ்நிலைகளால் கட்டுப்படாது. அபிஷேகம் உங்கள் திறமையால் அல்ல, தேவனின் கிருபையால் பாய்ந்து செல்லும். ஆகையால் சொல்லலாம், பிதாவே, என் வாழ்வில் உமது சந்தோஷமும் அபிஷேகமும் வழிந்தோடுகிறது என்பதை நம்புகிறேன். அந்த வழிதல் ஆசீர்வாதம் அங்கேயே நின்று விடுவதில்லை. தேவன் இன்னும் வாக்குறுதி கொடுக்கிறார். வெட்டுக்கிளி தின்ற வருடங்களை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன். வீணாகிவிட்டது போல தோன்றிய ஆண்டுகளையும் இழந்த வாய்ப்புகளையும் நொறுங்கிய கனவுகளையும் தேவன் வீணாக விடமாட்டார். அவர் வட்டியோடு திரும்ப கொடுப்பார். தவறுகள் ஞானமாக மாறும். உடைந்த உறவுகள் நல்ல தொடர்புகளால் மாற்றப்படும். இறந்த கனவுகள் உயிர்த்தெழும். இதற்காக நாமும் சொல்வோம், கர்த்தாவே, என் இழந்த காலங்களை நீர் மீட்டெடுத்து ஆசீர்வாதமா மாற்றுகிறீர் என்று உம்மை துதிக்கிறேன். வீணான ஆண்டுகளை மீட்டெடுக்கும் அந்த தேவன் இப்பொழுது இன்னும் ஆழமாக சொல்கிறார், நீங்கள் திருப்தியாக உண்டு. அதாவது அவர் போதுமானதை மட்டும் தருவதில்லை, முழுமையான திருப்தி வரும் வரை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் ஆவிக்குரிய பசி, உங்கள் உணர்ச்சி தேவைகள், உங்கள் உடல் தேவைகள், உங்கள் வாழ்வின் நோக்கம் அனைத்தும் அவரில் பூர்த்தியாக்கப்படுகிறது. ஆகையால் நாம் விசுவாசத்தோடு சொல்லலாம், பரலோக பிதாவே, நான் கிறிஸ்துவில் பூரணமாய் இருக்கிறேன்.
ஆனால் தேவனின் நோக்கம் வெறும் திருப்தியில் மட்டும் முடிவதில்லை. அவர் அற்புதங்களை செய்து உங்கள் வாழ்விலிருந்து ஒவ்வொரு அவமானத்தையும் நீக்குவதாக வாக்குறுதி செய்கிறார். வேதாகம் சொல்கிறது, உங்களுக்காக அற்புதங்களை செய்த கர்த்தரின் நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டார்கள். அவர் உங்களை ஆசீர்வதிக்க மட்டுமல்ல, உங்களின் சாட்சியின் மூலம் அவருக்கு மகிமை வரச் செய்வதற்காக அற்புதங்களை செய்கிறார். அவமானம் நீக்கப்படும், தோல்விகள் சாட்சியாக மாறும், மூடப்பட்ட கதவுகள் திறக்கும், குணமாக்குதல் பாயும். இப்போது நாமும் சொல்லலாம், அற்புதங்களின் தேவனே, என் வாழ்வில் நீர் செய்துள்ளன உமது மகிமையான எதிர்காலத்தால் வரையறுக்கப்படுகிறேன்.
அன்பானவர்களே, இங்கே ஒரு முக்கியமான சத்தியம் இருக்கிறது. எல்லாம் சுமூகமாக இருக்கும்போது தேவனை மகிழ்ச்சியோடு சேவிப்பது எளிது. ஆனால் தேவன் தம்முடைய ஆழமான கிரியையை ஆரம்பிக்கும் போது அதிகமான மீட்சிக்காக அவர் வெட்டுக்கிளிகளை அனுமதிக்கும் போது அப்போதே சாத்தான் உங்களை சோதிப்பான். தேவனின் கையை விட்டுவிடு, ஜெபத்தை நிறுத்து, வசனத்தை படிப்பதை கைவிடு என்று. அன்பானவர்களே, இதில்தான் பலர் தவறுகிறார்கள். நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம். செயல்முறை கடினமாக ஆகும் போது ஜெபத்தை நிறுத்தாதீர்கள். பதில்கள் தாமதமாக தோன்றும் போது தேவனின் வசனத்தை படிப்பதை நிறுத்தாதீர்கள். அவருடைய நேரம் உங்களுடைய ஓடு பொருந்தாத போது தேவன் மேல் கோபப்படாதீர்கள். தேவன் உங்கள் எதிர்காலத்தை தயாரிக்கும் போது கடந்த காலத்தை நோக்கி வருந்திக் கொண்டிருக்காதீர்கள். அவர் உங்களை உங்கள் தெய்வீக இலக்கிற்கு நடத்திச் செல்கிறார். சாலை கரடு முரடானதாக இருந்தாலும் அவருடைய வழியை நம்புங்கள்.
பரலோக பிதாவே, நாங்கள் நன்றியும் துதியும் நிறைந்த இருதயங்களோடு இன்றைய காலை உமது முன்னிலைக்கு வருகிறோம். எங்கள் களங்கள் தானியத்தால் நிறைந்திருக்கின்றன என்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு வெறுமையான பகுதியும் இப்போது உமது நிறைவால் நிரம்புகிறது.
எங்கள் ஆலைகள் புது திராட்சரசத்தினாலும் எண்ணெயினாலும் வழிந்தோடுகின்றன என்பதற்காக உம்மை துதிக்கிறோம். எங்கள் மகிழ்ச்சியும் உமது அபிஷேகமும் எங்களின் திறனை மீறி பாய்ந்து செல்கின்றன.
கர்த்தராகிய இயேசுவே, வெட்டுக்கிளிகள் தின்ற ஒவ்வொரு வருடமும் நீர் மீட்டெடுத்திருக்கிறீர் என்பதை கொண்டாடுகிறோம். வெட்டும் வெட்டுக்கிளி கூட்டமாக வரும் வெட்டுக்கிளி, குதிக்கும் வெட்டுக்கிளி, அழிக்கும் வெட்டுக்கிளி அனைத்தும் தோற்கடிக்கப்பட்டு விட்டன. திருடப்பட்டவை வட்டியோடு திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
நாங்கள் திருப்தியாக இருக்கும் வரை அதிகமாக உண்ண உமது கையினால் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதில் மகிழ்கிறோம். எங்கள் ஆத்துமாவின் ஒவ்வொரு பசியும் உம்மில் நிரப்பப்படுகிறது. ஒவ்வொரு தேவையும் பூர்த்தியாக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஏக்கமும் நிறைவேற்றப்படுகிறது. எங்கள் வாழ்வில் நீர் செய்த அற்புதங்களுக்காக உம்மை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு அவமானமும் நீக்கப்பட்டிருக்கிறது. இனி நாங்கள் கடந்த காலத்தால் வரையறுக்கப்படவில்லை, உமது மகிமையான எதிர்காலத்தால் மட்டுமே வரையறுக்கப்படுகிறோம். இந்த நிறுவல் மாதத்தில் உமது சமூகம் எங்கள் இருதயங்களில், உமது வசனம் எங்கள் மனங்களில், உமது துதி எங்கள் வாய்களில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது என்று அறிவிக்கிறோம்.
எந்த செயல் முறையிலும் நாங்கள் உமது கையை விடமாட்டோம். உமது வழி நடத்துதலை முழுமையாக நம்புகிறோம். எங்கள் முன்னேற்றம் இன்று தெரியட்டும், நாளை தெரியட்டும்.
விரைவில் தெரியட்டும். அது ஏற்கனவே ஆவிக்குரிய உலகில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று நம் எங்கள் சாட்சிகள் வெட்டுக்கிளிகளின் பருவங்களில் உள்ள மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறட்டும். எங்கள் மீட்சிக் கதைகள் மற்றவர்களை ஊக்கப்படுத்தட்டும். அல்லேலூயா! வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.